அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ஆலம்பாடி கிராமம் அரசு மேல்நிலைப்பள்ளியிலிருந்து 7ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக தமிழ் பாடம் முதல் பருவம் கவிதை பேழை ஒன்றல்ல இரண்டல்ல. இந்த கவிதை பேழை எழுதியவர் உடுமலை நாராயணகவி. இந்த கவிதை பேழை மூலமாக நம் தமிழகத்தின் பெருமை, இலக்கண இலக்கிய பெருமை மற்றும் நம் தமிழ் மன்னர்கள் வள்ளல் பெருமக்களின் பெருமையை விளக்குகிறது. ஒன்றா இரண்டா சொல்வதற்கு ஒப்புமை இல்லா நம் தமிழ்நாட்டின் பெருமையை. நீர்வளமும் நிலவளமும் கொண்டது, பொருள் வளமும் அருள் வளமும் நிறைந்தது, இலக்கிய வளமும் இலக்கண வளமும் தன்னகத்தே கொண்டது. தலை சிறந்த மன்னர்களும் வள்ளல் பெருமக்களும் தலைமையேற்று வழிநடத்திய மண் நம் தாய் திரு தமிழ்நாடு. இப்பெருமையை உலகறிய செய்வோம். தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்பதற்கேற்ப தலை செருக்கோடு நடைபெறுவோம். இந்த கவிதை பேழையை பாடலாக மாணவர்கள் படிக்கும்பொழுது இது அழியாத ஒரு பாடலாக அவர்கள் மனதில் இருக்கும் என்ற எண்ணத்தோடு இந்த பாடலை பதிவிடுகிறோம். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். தென்றல் தரும் இனிய தேன் மனமும் கமழும், தென்றல் தரும் இனிய தேன் மனமும் கமழும், செங்கனியும் பொன்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம், செங்கனியும் பொற்கதிரும் தந்துதவும் நன்செய்வளம். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமையில்லாத அற்புதம் தாய்நாட்டில். பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை சேழும் பரிபாடல் கலவங்கள் 8 தொகை. பகைவென்ற திறம்பாடும் பரணி வகை சேழும் பரிபாடல் கலவங்கள் 8 தொகை. வான்புகழ் கொண்ட குரலோடு அகம்புறமும் செம்பொருள் கண்ட தமிழ்ச்சங்க இலக்கிய பெருஞ்செல்வம் பெருஞ்செல்வம். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேல்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி. கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி, கவி சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள் மீறி. இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். ஒன்றல்ல ரெண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில்.